டீச்சர்ஸ் அனைவருக்கும் இனிய வணக்கம். நம்முடைய அகாடமி மூலமாக வரக்கூடிய PGTRB எக்ஸாமினேஷனுக்கு இப்போ இருந்தே ஆன்லைன் கிளாஸஸ், டெஸ்ட் பேஜ் எல்லாமே நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். அதே மாதிரி இந்த வீடியோ தொகுப்பு வந்து பார்த்திங்கன்னா PGTRB economics பொருளாதாரம் பற்றி தான் பார்க்க போகிறோம். பொருளாதாரம் வந்து எப்படி படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி நிறையா டீச்சர்ஸ் வந்து கேட்டுட்டு இருந்தீங்க. அதே மாதிரி இதுக்கான டெஸ்ட் பேஜ் அண்ட் மெட்டீரியல் வந்து நம்ம வந்து எப்படி இஷ்யூ பண்ண போகிறோம், அதுக்கான டீட்டெயில்ஸ். அதே மாதிரி PGTRB எக்கனாமிக்ஸ்க்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 19 யூனிட் வந்து நம்ம வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். மற்ற சப்ஜெக்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 10 யூனிட் தான் இருக்கும். அதே மாதிரி காமர்ஸ், எக்கனாமிக்ஸ் இந்த ரெண்டு மேஜருமே வந்து பார்த்தீங்கன்னா எக்கனாமிக்ஸ் வந்து 19 யூனிட் இருக்குது. காமர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 21 யூனிட் வந்து நம்ம வந்து அதிகமாக படிக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்முடைய ப்ரிப்பரேஷன் எல்லாமே பக்காவாக இருந்துச்சு அப்படின்னா ஈஸியாக வந்து நம்மளால் PGTRB economics வந்து கிளியர் பண்ண முடியும். ஓகேவா? ஸோ சிலபஸ் என்ன அப்படிங்கிற மாதிரி ஃபஸ்ட்டு பார்த்துடணும். அதுக்கப்புறமா ப்ரீவியஸ் கொஸ்டின் பார்க்கணும். சிலபஸ் இருந்துச்சு அப்படின்னா தமிழ் மீடியமா English மீடியமா ரெண்டு மீடியத்துக்குமே சிலபஸ் வந்து அவைலபிளாக இருக்கும். ரெண்டுமே நீங்கள் வந்து வாட்ச் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா சிலபஸ் வச்சு தான் நமக்கான வெற்றி முறையை வந்து தேர்ந்தெடுக்க முடியும். அதே மாதிரி ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸ் ஒரு 2 இயர்ஸ் 5 இயர்ஸ் கொஸ்டின் வந்து நம்மக்கிட்ட இருந்துச்சு அப்படின்னா இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். ஏன்னா ப்ரீவியஸ் கொஸ்டின் தான் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கான வாய்ப்பை வந்து அள்ளித்தரக்கூடியது. ஓகேவா? ஏன்னா ப்ரீவியஸ் கொஸ்டின் பார்க்கும்போது மேஜர் கொஸ்டின் வந்து எப்படி கேட்டிருக்காங்க, அப்புறம் சைக்காலஜி கொஸ்டின் வந்து எப்படி கேட்டிருக்காங்க, ஈஸியாக இருக்கா கஷ்டமாக இருக்கா அப்படிங்கிற மாதிரி நமக்குள்ளேயே வந்து செல்ஃப் ரியலைஸ் வந்து பண்ணிக்கலாம். அதனால் ப்ரீவியஸ் கொஸ்டின் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். படிக்காதவங்க ப்ரீவியஸ் கொஸ்டினும் படிச்சுட்டும் அதே மாதிரி சிலபஸை நல்லா பார்த்துக்கணும். 19 யூனிட் இருக்குது. 19 யூனிட்ல இருந்துமே வந்து என்ன என்ன கண்டென்ட் இருக்குது, என்ன டாபிக் இருக்குது, எப்படி படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சிலபஸை பார்க்கும்போதே நல்லா தெரியும். அதனால் சிலபஸ் வந்து நல்லா படிச்சுக்கணும். அதே மாதிரி ப்ரீவியஸ் கொஸ்டின் வந்து நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ நல்லா படிக்கணுமோ அதை பொறுத்து நம்ம படிக்கும்போதே செல்ஃபாக வந்து நம்ம படிக்கும்போதே வந்து பார்த்தோம்னா இது படிக்கணும் இது படிக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒமிட் பண்ணக்கூடியதை ஒமிட் பண்ணிடலாம். நம்ம படிக்கக்கூடியதை வந்து நம்ம வந்து ஆட்டோமேட்டிக்காக படிக்கிற மாதிரி இருக்கும். அதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ சிலபஸை பார்த்தோம் அப்படின்னா 19 யூனிட் இருக்குது. 19 யூனிட்டுமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு படிக்க வேண்டியது ஸ்கூல் புக்கை வந்து ஃபஸ்ட்டு படிக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறமா சிலபஸ் வைஸ் யூனிட் வைஸ் வந்து நம்ம degree level UG PG reference இது எல்லாத்தையுமே நம்ம வந்து கவர் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். அதையுமே வந்து ஃபாலோ பண்ணி படிச்சுக்கலாம். ஓகேவா? ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிலபஸை எடுத்து பார்த்தோம் அப்படின்னு பார்க்கும்போது 19 யூனிட் இருக்குது. Micro, macro and monetary economics இது எல்லாமே வந்து கொடுத்துருப்பாங்க. இதில் தான் நம்ம வந்து நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ யூனிட் 1ல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மைக்ரோ எக்கனாமிக்ஸ் இருக்குது. யூனிட் 2ல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா Production function, linear and homogeneous, Cobb Douglas, CES production அந்த மாதிரி வந்து கேட்டிருப்பாங்க. யூனிட் 3ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா market structure, perfect and competition பற்றி கேட்டிருப்பாங்க. யூனிட் 4ல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா factor of prices and factor of marketing pricing இந்த மாதிரி வந்து கேட்டிருப்பாங்க. ஸோ இது வந்து English medium syllabus. Tamil medium syllabus பார்த்தோம் அப்படின்னா அதில் வந்து ஈஸியாக தான் இருக்கும். நுண்ணிய பொருளியல் ஒரு அறிமுகம், அதே மாதிரி நுகர்வு பகுப்பாய்வு, உற்பத்தி பகுப்பாய்வு, செலவு மற்றும் வருவாய், இந்த மாதிரி டாபிக்ஸ் எல்லாமே வந்து இதில் வந்து கவர் ஆகும். இதையுமே வந்து நம்ம நல்லா படிக்கிற மாதிரி தான் இருக்கும். அதை நம்ம தெளிவாக படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? நான் அந்த டாபிக் மட்டும் சொல்கிறேன், இங்கிலீஷ் தமிழ் மீடியத்துக்கு அதை மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. நுண்ணிய பொருளியல் ஓர் அறிமுகம், இதை வந்து நம்ம வந்து நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். ஸ்கூல் புக்லேருந்தே படிக்கிற மாதிரி இருக்கும். நுகர்வு பகுப்பாய்வு, இதுவுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா +1 +2 புக்கிலேருந்து நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும், ஃபாலோ பண்ணிக்கோங்க. உற்பத்தி பகுப்பாய்வு, இதுவுமே வந்து ஸ்கூல் புக்லேருந்து படிக்கிற மாதிரி இருக்கும், நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி செலவு மற்றும் வருவாய், அங்காடி அமைப்பும் விலை நிர்ணயமும். இப்போ ஒரு அங்காடி இருக்குது அப்படின்னா அந்த அங்காடியில் வந்து பொருட்களுக்கு வந்து எப்படி விலையை வந்து நிர்ணயம் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி அந்த ப்ராசஸ் படிக்கிற மாதிரி இருக்கும். அதையுமே வந்து நல்லா பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி பகிர்வு பற்றிய ஆய்வு, இந்திய பொருளாதாரம், இந்திய பொருளாதாரம் மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அதே மாதிரி தமிழ்நாட்டு பொருளாதாரம், இந்த ரெண்டுமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம நல்லா படிக்கணுமோ அதை பொறுத்து வந்து மார்க் வந்து இன்க்ரீஸ் ஆகும். அதே மாதிரி இந்திய பொருளாதாரம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சுதந்திரத்திற்கு முன்னரும் பின்னரும். இப்போ இண்டிபெண்டன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா சுதந்திரத்துக்கு முன்னே வந்து எக்கனாமிக் எப்படி இருந்தது, அதே மாதிரி சுதந்திரத்துக்கு பின்ன வந்து எப்படி இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி அந்த ரெண்டையுமே வந்து நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும், நல்லா பார்த்துக்கணும். அதே மாதிரி இந்தியாவின் மேம்பாடு அனுபவங்கள் எப்படி இருந்துச்சோ அதையுமே வந்து நல்லா பார்க்குற மாதிரி இருக்கும். அதே மாதிரி ஊரக பொருளாதாரம்னா என்ன, தமிழ்நாட்டு பொருளாதாரம்னா என்ன, பேரியல் பொருளாதாரம்னா என்ன, தேசிய வருவாய்னா என்ன, இந்த 4 டாபிக்குமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ், நல்லா பார்க்குற மாதிரி இருக்கும். அதே மாதிரி வேலை வாய்ப்பு மற்றும் வருமான கோட்பாடுகள், நம்ம இந்த இந்தியாவை பொறுத்த மட்டும் வேலை வாய்ப்பு, அதே மாதிரி தமிழ்நாடை பொறுத்த மட்டும் வேலை வாய்ப்பு வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி ரெண்டையுமே வந்து ரியலைஸ் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி நுகர்வு மற்றும் முதலீடு சார்புகள், பணவியல் பொருளியல், வங்கியியல், பன்னாட்டு பொருளியல். இந்த பன்னாட்டு பொருளியல்லாம் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸான ஒரு டாபிக், இதையுமே வந்து நம்ம நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி பன்னாட்டு பொருளாதார அமைப்புகள், பன்னாட்டு பொருளாதாரம் பொருளியல் வேறு, பன்னாட்டு பொருளாதார அமைப்புகள் வேறு, ரெண்டுக்குமே வந்து டிஃப்ரெண்ட் இருக்குது. அதையுமே வந்து நம்ம கிளாஸ் டைமில் வந்து நல்லா டீட்டெயிலாக வந்து பார்க்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா நிதி பொருளியல், சுற்றுச்சூழல் பொருளியல், பொருளாதார மேம்பாடு மற்றும் திட்டமிடல், பொருளியலுக்கான கணித முறைகள், புள்ளியியல் முறைகள் மற்றும் பொருளாதார அளவியல் ஒரு அறிமுகம். அதே மாதிரி அரசு திட்டங்கள். அரசு திட்டங்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா மத்திய அளவில் என்னென்ன திட்டங்கள் கொண்டு வந்தாங்க, அதே மாதிரி ஸ்டேட் லெவலில் வந்து என்ன கொண்டு வந்தாங்க, அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் என்ன ஸ்கீம்ஸ்லாம் இருக்குது, ஸ்டேட் கவர்மெண்ட்டில் என்ன ஸ்கீம்லாம் இருக்கோ இதையுமே வந்து நம்ம பார்க்குற மாதிரி இருக்கும். அப்படின்னா தான் வந்து ஈஸியாக நம்மளால் வந்து கவர் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ ஒரு டாபிக் இருக்குது அப்படின்னா அந்த டாப்பிக்கை வந்து ஃபஸ்ட்டு ஸ்கூல் புக்கில் இருக்கான்னு பார்க்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா நுண்ணிய பொருளியல் ஒரு அறிமுகம், இது வந்து பார்த்தோம்னா ஸ்கூல் புக்கில் வந்து கவர் ஆகும். அதே மாதிரி நுகர்வு பகுப்பாய்வு, உற்பத்தி பகுப்பாய்வு, செலவு மற்றும் வருவாய், அதே மாதிரி அங்காடி அமைப்பும் விலை நிர்ணயமும், இது எல்லாமே வந்து பார்த்தோம் அப்படின்னா ஸ்கூல் புக்கில் வந்து கவர் ஆகும். இதெல்லாம் வந்து நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? அப்போ ஒரு டாபிக் இருக்குது அப்படின்னா அந்த டாப்பிக்கு ஃபஸ்ட்டு பேசிக் எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுதோ அங்கே இருந்து தான் வந்து நம்ம படிப்பையுமே வந்து ஸ்டார்ட் பண்ணணும். அதை விட்டுட்டு நம்ம டேரெக்டாக போய்ட்டு யூஜி பிஜி படித்தோம் அப்படின்னா அடிப்படையை வந்து நம்ம வந்து படிக்க மாட்டுருவோம். அதனால ஸ்கூல் புக்கு வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ், அதை நம்ம நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். ஸ்கூல் புக்கு பார்த்தீங்க அப்படின்னா எக்கனாமிக்ஸை பொறுத்த மட்டும் வந்து 6லேருந்து 12th வரைக்குமே வந்து நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். அதில் +1 +2 வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ், ரொம்பவே வந்து நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா +1 புக்ஸு. இந்த புக்கில் இருந்து நிறையா லெசன்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிலபஸோட வந்து பார்த்தீங்க அப்படின்னா செட் ஆகும். அதையுமே வந்து பார்த்துடலாம். பார்த்தீங்க அப்படின்னா நுண்ணின பொருளியல் ஒரு அறிமுகம், இது வந்து சிலபஸே நமக்கு வந்து கவர் ஆகுது, நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி நுகர்வோர் பகுப்பாய்வு, இதையுமே வந்து நம்ம நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும், சிலபஸில் வந்து கவர் ஆகுது. அதே மாதிரி உற்பத்தி பகுப்பாய்வு, இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா சிலபஸ் வந்து கவர் ஆகுது, இதையும் வந்து நம்ம நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி செலவு மற்றும் வருவாய் பற்றிய ஆய்வு, இதையுமே வந்து நம்ம நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும், ஃபோக்கஸோட படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி அங்காடி அமைப்பும் விலை நிர்ணயமும், அங்காடியில் வந்து எப்படிலாம் அந்த ப்ரைஸை வந்து செட் பண்ணுறாங்க, விலையை வந்து செட் பண்ணுறாங்க, அதுக்கான ப்ராசஸ் என்ன அப்படிங்கிற மாதிரி டீட்டெயில்ஸாக வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி பகிர்வு பற்றிய ஆய்வு, இந்திய பொருளாதாரம், இந்திய பொருளாதாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா சுதந்திரத்துக்கு முன்னர் அதே மாதிரி பின்னர் எப்படி இருந்துச்சோ அதை வந்து நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி இந்தியாவின் மேம்பாடு அனுபவங்கள், ஊரக பொருளாதாரம்னா என்ன, தமிழ்நாட்டு பொருளாதாரம்னா என்ன, பொருளியலுக்கான கணித முறைகள் என்ன என்ன இருக்குது அப்படிங்கிற மாதிரி எல்லா டாபிக்ஸ்க்குமே வந்து பார்த்திங்கன்னா எல்லா டாபிக்குமே வந்து +1 புக்கில் வந்து கவர் ஆகுது. ஸோ +1 புக்கை பொறுத்த மட்டும் வந்து நமக்கு மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அதனால +1 புக்கை வந்து நம்ம நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். ஒரு பாயிண்ட் விடாமல் என்னென்ன பாயிண்ட்ஸாக இருக்கோ அது எல்லாத்தையுமே நம்ம நல்லா நோட் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு புக் இருக்குது அப்படின்னா அந்த புக்கை எடுத்துகிட்டு நம்ம ஃபஸ்ட்டு நல்லா படிக்கிற மாதிரி தான் இருக்கும். அதுலேயுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில இதுக்கெல்லாம் வந்து அந்த உங்களுக்கு தெரியுமா, டூ you know box மாதிரி கொஸ்டின் கொடுத்துருப்பாங்க. அதை வந்து நம்ம நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி இதில் நிறையா அறிஞர்கள் வந்து பார்த்தோம் அப்படின்னா பல்வேறு கருத்துக்களை வந்து சொல்லியிருப்பாங்க. அதையுமே வந்து நம்ம நல்லா பார்த்து படிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஓகேவா? ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா +1 புக்கு. அதே மாதிரி +2 எக்கனாமிக்குமே வந்து நம்ம நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். அதையுமே வந்து நம்ம பார்த்துடலாம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா +2 எக்கனாமிக் புக்கில் வந்து பேரியல் பொருளாதாரம்னா என்ன, நாட்டு வருமானம்னா என்ன, வேலை வாய்ப்பும் வருமான கோட்பாடுகள்னா என்ன, அதே மாதிரி நுகர்வு சார்பும் முதலீடு சார்பும்னா என்ன, பணவியல் பொருளாதாரம்னா என்ன, அதே மாதிரி வங்கியியல்னா என்ன, பன்னாட்டு பொருளியல்னா என்ன, பன்னாட்டு பொருளாதார அமைப்புகள்னா என்ன அப்படிங்கிற மாதிரி எல்லா டாப்பிக்குமே இருக்குது. இதையுமே வந்து நம்ம நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி நிதி பொருளியல்னா என்ன, சுற்றுச்சூழல் பொருளியல்னா என்ன, பொருளாதார மேம்பாடல் அதே மாதிரி திட்டமிடல்னா என்ன, அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா புள்ளியியல் முறைகளும் பொருளாதார அளவியலும் இதையுமே வந்து நம்ம நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். இதுலேயுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாயிண்ட் டு பாயிண்ட் நல்லா பார்க்குற மாதிரி இருக்கும். ஏன்னா சிலபஸை வந்து கவர் ஆகிற எல்லா லெசனுமே வந்து இதில் வந்து இருக்குது. அதனால இதை வந்து நல்லா ஃபோக்கஸோட படிக்கிற மாதிரி இருக்கும். அப்போ எக்கனாமிக்ஸ் படிக்க ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னா எல்லாமே வந்து A to Z இருந்து எல்லாமே நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். அதை நல்லா ஃபோக்கஸோட படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி எக்கனாமிக்கை பொறுத்த மட்டும் வந்து நம்ம படிக்க படிக்க ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக க்யூரியாசிட்டியோட நம்ம வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா எக்கனாமிக் அப்படின்னாலே வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். அதனால அதை வந்து நல்லா ஃபோக்கஸோட வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். இதுக்கான மெட்டீரியல் வந்து நம்ம எப்படி இஷ்யூ பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தோம்னா PDF ஃபார்மேட்டில் சாஃப்ட் காப்பியாக உங்களுக்கு அனுப்பிடுவோம். அதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். இன்க்ளூடிங் வந்து பார்த்தீங்கன்னா சைக்காலஜியும் கவர் ஆயிரும், கரண்ட் அஃபேர் ஜிகேமே கவர் ஆயிரும். இது ரெண்டுமே வந்து நல்லா பார்க்குற மாதிரி இருக்கும். அதே மாதிரி தமிழ் தகுதி தேர்வுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தனியாக டெலிகிராம் லிங்க் இருக்குது, குரூப் இருக்குது. அதில் தான் வந்து தமிழ் கொஸ்டின்ஸ் எல்லாமே வந்து அப்டேட் ஆகும். அதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். எக்கனாமிக் இருக்குது அப்படின்னா எக்கனாமிக்கு தனியாக டெலிகிராம் சேனல் இருக்கும், அதில் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ இதுதான் வந்து ப்ராசஸ், படிக்கக்கூடிய மெத்தட்ஸு. இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்டில் வந்து லீவ் பண்ணுங்கள். இந்த வீடியோ தொகுப்பை PGTRB economics யாரெல்லாம் ப்ரிப்பரேஷன் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். ஸோ நம்முடைய சேனல் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.